ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரசம் வச்சு நம்ம முருங்கைக்கீரை பொரியல் தான் வந்து செய்ய போகிறோம். நம்ம கிராமத்து ஸ்டைலில் வைக்கிறது தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரையை வந்து நான் ஃபஸ்ட்டு அலசிட்டேன். அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேக வைக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, ரசம் வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து ரசத்துக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு டைம் நல்லா கழுவிடணும். ஏன்னா பூச்சியோ ஓடோ ஏதாவது இருந்தால் க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நம்ம தண்ணியை வச்சு ஒரு பக்கம் ஊற வச்சிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு போட்டு வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டே வந்து கீரையை போட்டுட்டேன். கொஞ்சம் கொதி வர டைமில் துவரம்பருப்பை வந்து கழுவி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து துவரம்பருப்பு போட்டோன்னா நல்லாயிருக்கும் கீரை சாப்பிட்றதுக்கு. இந்த ரசத்து கூடவையும் அந்த கீரையை பொரியலும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதியிலே வெந்துடும். முருங்கீரை எப்போவுமே சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கக்கூடாது. கீரையை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன் இதில். கீரை கூட அப்போ தான் வெந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம கீரை பொரியல் பண்ணும்போது போட வேண்டியதில்லை, முன்னாடியே போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை வடித்து நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கிட்டு கீரை பொரியல் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கீரை பொரியல் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரசம் வைக்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து 3 தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். கூட 2 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தகுந்தாப்புல. ஏன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதா இருந்தால் 2 காஞ்ச மிளகாவே போதும். பெரியவங்க சாப்பிட்ணும், நான் காரசாரமாக சாப்பிடுவோன்னா கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தான் மெயினு. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் போடுறதுனால தான் இந்த ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை ரசத்துக்கு இதுதான் ரொம்ப மெயினானது. இதை அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி இது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் வந்து வாயில் கொஞ்சம் ஊற்றி பாருங்கள், நமக்கு வந்து புளிப்பு போதுமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. இன்னும் புளிப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து புளி ஊற்றிக்கலாம். நான் வந்து திட்டமாக இதே போதும் எனக்கு. நம்ம ஏற்கனவே கீரையில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்தது பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் 2 வந்து நான் வந்து கிள்ளி போடல, காரம் எனக்கு போதும் அப்படிங்கிறதுனால கிள்ளி போடாத அப்படியே போட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கூட அந்த தண்ணி கரைச்சி வச்சது எல்லாத்தையும் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து பொங்கி வர டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்குது. இந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அந்த ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். இப்போ வந்து கீரையை வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒன்று வந்து கிள்ளி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். அதை வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கீரை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் கீரைக்கு. இப்போ வந்து கீரையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கீரையில் வந்து உப்பு வந்து சேர்த்துருப்போம். அதனால் அதுவே போதும். ரொம்ப உப்பு போட்டோம்னா உப்பு அதிகமாகிடும். அதனால் இதே போதும். நம்ம ரசத்துக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணிலாம் விடுறதுனால, புளிலாம் கரைக்கிறதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். கீரை பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் வேலை தான். அரை மணி நேரத்தில் இந்த கீரை பொரியலும் இந்த ரசமும் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.